ஹாய் டிக்டோக்கு எல்லோருக்கும் இனிய காலை மாலை இரவு வணக்கம். இன்றைக்கு செல்லமணிக்கு பர்த்டே, அதாவது வந்து 8ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 இன்றைக்கு செல்லமணியோட பர்த்டே. செல்லமணியை பாருங்க.
வணக்கம் அன்பு நண்பர்களே, எனக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்கின்றீர்கள். எல்லோருக்கும் எனது நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று எனது பிறந்த நாள், அதற்காக லீவ் எடுத்து கொத்து ரொட்டி கூட போகிறேன். சிறு நேரத்தில் கொத்து ரொட்டி உங்கள் நேரலையில் வரும். எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. இன்று எனது பிறந்த நாளை எனது மனைவியார் இன்பமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார் என்று சொல்லுவேன் என்று நினைக்கிறீர்களா? இல்லை, நான் தானே எல்லாமே செய்து போட்டு இப்படி நிற்கிறேன். மனிஷ் போய் படுத்துட்டு என்ன செய்யற வழக்கம் நடக்கிறான் உங்களுக்கு தெரியும் தானே, எல்லாத்தையும் சொல்லாலும் தெரியும் தானே.
நடந்து நடந்து இப்படி கதைச்சு
இப்படி போயிடுச்சு. சரியோ, இப்போ பிறந்த நாளை சும்மா நாங்கள் வீட்டை தான் பிள்ளைகளோட
இந்த நல்ல ரோசஸ் அடி இல்லைங்க, நல்லா இருக்கு.
பிள்ளைகளோட ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு காத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பிறந்த நாள்.
பாத்தீங்களா? இதுதான் நம்முடைய ரோசஸ், ரோஸ் கார்டன் பாத்தீங்களா? டிக்கடோ ஒரு டிக்கடோக்கு மீண்டும் ஒரு பொழுதுல உங்களை சந்திப்போம்.
சந்திப்போம். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் நன்றி. இரவு நேரலையிலிருந்து கூட பலர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கும் எமது நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம். இப்பொழுது நாங்கள் எமது வேலையை ஆரம்பிப்போம் கொத்து ரொட்டியை போடுவதற்கு. பாய் பாய் பாய்.